ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி பகவான் மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. நந்தி மட்டும் கிடையாது, நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமானுக்காக ஒரு கோயிலையே கட்டியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் நம்ம கையாலேயே அபிஷேகமும் செய்யக்கூடிய அபிஷேக லிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். நந்திக்குள்ள அபிஷேக லிங்கமும், நந்திக்குள்ள அதிகார சிவலிங்கமும், நந்திக்குள்ள பைரவரும் இருக்கிறாரு, சனி பகவானும் இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அபிஷேகம் இங்கே நடக்கும். வரக்கூடிய பக்த கோடிகள் அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். இதை கேள்விப்பட்டு பக்த கோடிகள் நிறைய பேர் இந்த ஆலயத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வரக்கூடிய பக்த கோடிகள் அவங்கவுங்களுடைய வேண்டுதலை ஒரு சீட்டில் எழுதி இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டுருக்குறாங்க. இப்படி அவங்களுடைய வேண்டுதலை எழுதி இங்கே கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு தாயத்து ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த தாயத்தை அவங்க உடம்புல அணிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா அதிகபட்சம் மூணே மாதத்தில் அவங்க எந்த வேண்டுதலுக்காக இங்கே வந்து எழுதி வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிருது. உங்களுடைய கஷ்டங்கள் போகணும் அப்படின்னா இங்கே வந்து வேண்டுதலை எழுதி வச்சுட்டு போகலாம். ஒரு சூழ்நிலை என்னால் அங்கே வர முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணி கூட நீங்கள் முன்பதிவு செஞ்சு உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்களா இங்கேயே நாங்கள் எழுதி வைப்போம் ஒரு தகட்டில். உங்களுடைய காரியங்கள் நிறைவேறினதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சது கோயில் திருப்பணிக்கு நீங்கள் வந்து காணிக்கவும் செலுத்தலாம். அப்படி எழுதி வைக்கிறவங்களுக்கு நாங்கள் ஒரு தாயத்து ஒன்று கொடுப்போம். அந்த தாயத்தை உடம்புல அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். அப்படி ஏதாவது எழுதி வைக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி பேசுங்க. எந்த விஷயமா ஃபோன் பண்ணி கேளுங்க. எழுதி வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே தாயத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்படி ஏதாவது உங்களுடைய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிவிக்கலாம். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் தான் உலகின் உயரமான ஒரு பிரம்மாண்டமான சிவபெருமானுடைய வாகனம் உருவாகிருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது ஒரு முறை வந்துட்டு போங்க. மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா எப்போ வேணால் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.